வணக்கம். இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். இன்னைக்கு நிறைய பேர் தமிழ்நாட்டில் பேசுகிறாங்க, புதுசாக படித்தவங்களாம் நிறைய பேர் பேசுகிறாங்க. சாதி அப்படிங்கிற வார்த்தை வந்து வடமொழி, சமஸ்கிருதம் அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையில் சாதி அப்படிங்கிற வார்த்தை வந்து சமஸ்கிருதம் கிடையாது. சமஸ்கிருதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பின்னாடி வந்த ஒரு மொழி. தமிழ் அப்படிங்கிறது வந்து மிக பழமையான பல ஆயிரம் காலத்திற்கு முன் தோன்றிய ஒரு மொழி. அந்த தமிழ் மொழியில வந்து சாதிங்கிற சொல் இருக்கு அப்படிங்கிறத நான் ஒரு விஷயத்தின் மூலமா உறுதிப்படுத்துறேன். எப்படி அப்படின்னா, ஔவையார் அப்படிங்கிறவர் வந்து பெண்பார் புலவர் எல்லாரும் தெரிஞ்சிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும் ஔவையார் யார் அப்படின்ட்டு. அந்த ஔவை பாட்டி அப்படிங்கிறவங்க வந்து சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையில் மேதிணையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்யுளை வந்து அவங்க ஆத்திச்சூடியில சொல்லியிருக்காங்க. நாம் எல்லாரும் படிச்சிருக்கோம், இன்றைக்கும் பிள்ளைங்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த சாதிங்கிற வார்த்தையை வந்து ஔவையார் கையாண்டிருக்காங்க. எப்போ கையாண்டிருப்பாங்க? சங்க காலத்துல கையாண்டிருப்பாங்க. அப்போ சங்க காலத்துல சாதிங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு கருத்து. அதுக்கு அவை பாட்டியே சாட்சி. இவன் எல்லாரும் சொல்றாங்க சாதிங்கிறது வந்து வடமொழி, இங்க வந்து நாம குடி அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை கொண்டு வரணும். குடி அப்படின்னாலும் வந்து மனிதனோட தான், நம்ம தமிழரோட தான் அடையாளம். குடி அடையாளம், சாதி அடையாளம், இது எல்லாமே வந்து தமிழனுக்கு இருக்கு. ஆனா இந்த சாதிங்கிற சொல்லும் தமிழ் தான், தமிழுக்குள்ளார தான் இருக்கு அப்படிங்கிறத நாம புரியறதுக்கு அவ்வை பாட்டி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அவங்க ஒரு செய்யுளை எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்போ பாருங்க, தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க சேரின்னு சொல்லுவாங்க, குப்பம்னு சொல்லுவாங்க. தமிழில் மனிதர்கள் கூடி வாழக்கூடிய ஒரு வாழ்வியல் பகுதிகளை குப்பம்னு சொல்லுவாங்க, சேரின்னு சொல்லுவாங்க, குடின்னு சொல்லுவாங்க, ஊருன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, சேரின்னா மனிதன் சேர்ந்து வாழக்கூடிய இடம், குடி அப்படின்னா கூடி வாழக்கூடிய இடம், ஊர் அப்படின்னா உறவோடு கூடி வாழக்கூடிய இடம், அதான் ஊரு. நாடு அப்படின்னா நாம வாழ்றதுக்காக வேண்டி நாடி வாழக்கூடிய ஒரு சமூகத்தை நாடி, ஊர் அமைப்பை நாடி வாழ்றது, அதுதான் நாடு அப்படிங்கிறது. இப்போ இப்படி எல்லாமே ஒரு இந்த எல்லா சொற்களுமே காரண பெயர் தான். ஒரு காரண காரியங்களோட மக்களுடைய யதார்த்த வாழ்வியல்ல உருவான வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள்லாம். இந்த வார்த்தைகள்ல எந்த அசிங்கமோ எந்த ஒரு இதோ கிடையாது. சொல்லப்போனா இந்த வார்த்தைகள்லாம் மிக அருமையான அழகான வார்த்தைகள். இந்த சமூகத்துக்கு பாடம் கற்பிக்கக்கூடிய மிக சிறந்த ஆகச்சிறந்த வார்த்தைகள் என்பதே என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.